கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குரு பகவான் வருகிறார். இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 12ஆம் இடத்துல வருகிறார். எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ந்துட்டாரு, யோகம் கொட்டிக்கிட்டு இருக்கு. பல பேர் கடகராசிக்காரன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி நீங்கள் புரிந்து கொள்ளணும்னா, கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கப்படி 6/3/2026 திருநள்ளாறு சனி பெயர்ச்சியே முழுமையான சனி பெயர்ச்சி, அப்போ தான் முழுமையான பலனை தரும். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இது வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு போக போகிறார். அது ஒரு லாபம். இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் மீண்டும் அஷ்டமத்துக்கு வந்துட போகிறார். அப்படி இடம் பெயர்றாங்க, அவ்வளோதான். அஷ்டமத்தில் இருந்த சனி 9க்கு, 9ல் இருந்த ராகு அஷ்டமத்துக்கு, அவ்வளோதான் இடம் பெயர்றாங்க. அதனால வந்து ராகு பகவான் சில கஷ்டங்களை தந்து விடுவார் இந்த நேரத்தில். ஆனால் இதில் என்ன ஒரு ஆறுதல்னா, 12ஆம் இடத்துல குரு பகவான் விரய செலவை கொடுத்தாவது லாபத்தை தந்து விடுவார். ஏன்னா சனி உங்களுக்கு நகர்ந்து போறாருலே, 9ஆம் இடத்தை நோக்கி நகரும் போது ஒரு இடத்துல இது வரைக்கும் வேலை கிடைக்கலன்னா இப்போ வேலை கிடைக்கும். ஒரு இடத்துல பொண்ணு பார்க்குறோம், பொண்ணே அமையல அப்படின்னா பொண்ணு பிடிக்கலன்னா சொல்லுவாங்க. இப்போ போனால் ஒரு பொண்ணு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், ஆனால் கல்யாணம் கைகூடாது. அப்போ கை கெட்டியது வாய் கெட்டாமல் போகும். பழைய தோல்விகள் இப்போ இல்லை, அதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஆனால் முழுமையான லாபம் இப்போ வரல. இந்த guru peyarchi முழுமையான லாபத்தை தராது. ஆனால் ஒன்றே ஒன்று லாபத்தை தரும். என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா பயணத்துக்கு செலவு கூட காசு இல்லாமல் இருப்பீங்க. இப்போ சனி நகர்ந்து இருக்காரு, அந்த நேரத்தில் விரய குரு பகவானும் வரும்போது அந்த காசை கொடுத்துருவாரு. அந்த பயணத்தை நீங்கள் செய்ய முடியும். ஒரு இடத்துல முயற்சி பண்ணால் ஒரு வேலை, அதுக்கான வருமானம். முயற்சி பண்ணால் ஒரு இடத்துல பணம் கிடைக்கிறது. முயற்சி பண்ணால் ஒரு விஷயத்தை முயற்சியின் மூலியமாக வெற்றி அடைய முடியும். ஒன்று. இது எல்லாமே வெறும் 150 நாட்கள் மட்டும்தான். இந்த guru peyarchi ஒரு வருஷம் ஃபுல்லாக இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும்.